வணக்கம். 12வது ulaga Tamil Araichi Manadu வந்து தமிழகத்தில் சென்னையில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் நடக்க போகுது. மே மாதம் 2025 அடுத்த ஆண்டு நடக்க போகுது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 81இல் நடந்தது, அதுக்கப்புறம் 95இல் நடந்தது, 30 வருஷம் நடக்கலை. 2010 செம்பகம் நடந்தது. இப்போ அடுத்தது வந்து ஒரு அஞ்சாவது மாநாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நாலாவது மாநாடு, தமிழ் மாநாட்டில் பார்த்திங்கன்னா அது அஞ்சாவது மாநாடு. இது வந்து மே மாதம் 2025 நடக்க போகுது. இந்த மாநாட்டு தலைவர் வந்து SRM Parivendhar அவர் தான் அந்த மாநாட்டு தலைவர் வந்து எடுத்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி மார்னிங் வந்து அது சம்மந்தமாக ஒரு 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 மீட்டிங் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் அதில் என்ன செய்யணும் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களும் கலந்துக்கான அத்தனை வாய்ப்பு இருக்குது. அதாவது பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், அப்புறம் தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் இந்த மாநாட்டு சென்னையில் இருக்கிறனால எல்லாம் எதிர்பார்த்தே இருக்காங்க, எல்லோரும் கலந்துக்கிறேன்னு இருக்காங்க. ஒரு இது இப்படி பார்த்தா 146 நாட்டில் தமிழ் இருக்காங்க. ஒவ்வொரு நாட்டிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 5 பேராவது வரத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அத்தனை நாட்டில் இதெல்லாம் கலந்துக்கிறாங்க. அது தமிழ் தாய்மொழியாக இல்லாமல் பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க ஜப்பானில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, சீனாவில் இருக்காங்க. அவங்க சென்ற மாநாட்டு வந்து கலந்துக்கிட்டாங்க. 11ஆம் மாநாடு மலேசியா நடக்கும்போது அவங்கெல்லாம் அதில் வருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இப்போ பெரிய தமிழ் ஸ்காலர்ஸ்லாம் இருக்காங்க அவங்கெல்லாம். ஆனால் அவங்க வேறு மொழி தாய்மொழியை கொண்டவங்க, அவங்களும் வராங்க அதில். அப்புறம் 11இல் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த மாநாட்டிலையும் எல்லாருக்கும் அழைப்பு தரோம், எல்லோரும் கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம் வந்து திராவிடத்துக்கு தேசியம், அப்புறம் வந்து தமிழ் தேசியம், பொது உடைமை, இவங்க எல்லாருக்குமே தனித்தனி அரங்கு ஏற்பாடு பண்ணி தரோம். அப்புறம் ஒவ்வொரு எழுத்தாளரும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய புத்தகத்தை அவங்க வந்து அறிமுகப்படுத்தலாம், அதுக்கும் வாய்ப்பு பண்ணித்தரோம். அப்புறம் நவீன இலக்கியம், சிறார் இலக்கியம், அப்புறம் சிறு பத்திரிகை இயக்கம், இவங்க எல்லாருக்குமே தனி அரங்கு, திரைப்பட பாடல், திரைப்படம், தமிழ் திரைப்படம், இந்த மாதிரி அதுக்கும் பண்ணுறோம். அப்புறம் பிற மொழியில் உள்ள அறிஞர்களும் கூப்பிட்றோம். அப்புறம் உலக மொழியில் உள்ள அறிஞர்களும் கூப்பிட்றோம். இந்த மாநாட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழி மாநாட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா உலக மொழியில் தமிழின் ஆதிக்கமும் தாக்கமும், இதுதான் தலைப்பு. இது பிற மொழியில் வந்து தமிழ் எப்படி ஆதிக்கம் செலுத்தியிருக்கு, எப்படி அதோட தாக்கத்தை இருக்குன்னு சொல்லி தான் இந்த மாநாட்டு கருப்பொருள் தான் இந்த மையப்பொருள். இதை ஒட்டி தான் நம்ம மாநாடு எல்லாமே இருக்கும். இதை தவிர நம்ம பொதுவாக நம்ம சங்க இலக்கிய ஆய்வு, இந்த மாதிரி இருக்க தமிழ் இசை, பொருளாதாரம், அறம், அப்புறம் நுண்கலைகள், கலைகள், மேலாண்மை, இதை பற்றி இது வழக்கமாக செய்வோம், அது இருக்கும். அதை தவிர இந்த மாதிரி இப்போ நிறையா புதிய அரங்கெலாம் பண்ணுறோம். அதாவது திருநங்கை, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், இதுக்கெல்லாம் தனி அரங்கு பண்ணுறோம். அப்புறம் வந்து 2023-24 வந்த அத்தனை புக்குக்குமே ஒரு விமர்சனமும் ஒரு அறிமுகம் ஒரு இதுவும் பண்ணுறோம். அது மாநாட்டிலையும் பண்ணுறோம், வெப்சைட்லேயும் பண்ண போகிறோம். இது வந்து அங்கே காட்சிப்படுத்த போகிறோம். இந்த நூல்கள் அத்தனையும் காட்சிப்படுத்த போகிறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டம் இருக்குது. இது வந்து தமிழுக்கான திருவிழா, தமிழுக்கான விழா இது. அதனால் எல்லா தமிழும் கலந்துன்னு ஆசைப்படுறோம் நாங்கள். இது வந்து எந்த சார்பும் இல்லாமல், இது யாருக்கும் விருப்ப வெறுப்பு இல்லாமல் அனைவரும் கலந்துக்கணும் போகிறோம். அப்படி தான் 11 நாங்கள் பண்ணோம், அதே இதுதான் பண்ணுறோம். இது வந்து இந்திய கலை, அந்த IITஆரோட இந்திய கலை தான் எடுத்து பொறுப்பெடுத்து செஞ்சிகிட்டு இருக்குது. ஆனால் யாரையும் விட்டுற மாதிரி இல்லை. நாங்கள் யாருக்கெல்லாம் ஆர்வமாக இருக்கோ எல்லோரும் வாங்க, இது உங்கள் விழா, நீங்கள் சேர்ந்து கலந்து செய்யலாம், வாங்க. நன்றி, வணக்கம்.
சார், இதுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இது மாதிரிலாம் வரவேற்பு இருக்கா அதுக்கு? எல்லாருக்கும் இல்லை இன்வைட் பண்ணியிருக்கீங்களா இல்லை?
ஏன்னா இப்போ போன முறை எல்லாருக்கும் கூப்பிட்டோம். போன முறை கூப்பிட்டு எல்லாம் வந்தாங்களே. மே மாதம் மலேசியா நடந்தது. எல்லாம் திருமாவளவன்லேருந்து வேலுமுருகன், இப்போ சிபிஐ, சிபிஎம்மு, அப்புறம் வந்து அதிமுக, மதிமுக எல்லோரும் வந்துட்டாங்க. எல்லா கட்சியும் கலந்துட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் எல்லாமே கலந்துட்டாங்க. யாருமே எல்லாரையும் கூப்பிட்றோம்.
இந்த வாட்டியும் அதே மாதிரி இன்வைட் இருக்கா?
ஏன்னா சில பேர் சீமான் அவர்களுக்கெல்லாம் வந்து பாஸ்போர்ட்டில் வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்றோம், எல்லாருக்கும் அழைப்பு தரோம். இது என்னங்க, இது அவங்க விழா பாருங்கள். இது வந்து தமிழ்நாடு விழா, இது எல்லாமே தமிழ் எல்லாமே கலந்துக்கணும் கூப்பிட்றோம் நாங்கள். யாரையும் நம்ம இது பார்க்கல, கட்சி பேதம் யாரையும் பார்க்கல.
வேறு எதனா பேச சொல்ல வேண்டியது?
அதான் எல்லா எழுத்தாளரையும் கூப்பிட்றோம், எல்லா எழுத்தாளரையும் கூப்பிட்றோம், எல்லா ஆளுமைகளையும் கூப்பிட்றோம். தமிழ் சார்ந்து பணிபுரிய அத்தனை பேரும் கூப்பிட்றோம் நாங்கள். அதாவது கண்காட்சி நடத்துகிறோம், ஓவிய கண்காட்சி நடத்துகிறோம், அப்புறம் பாரம்பரியம் நவீனம் அந்த மாதிரி கண்காட்சி நடத்துகிறோம். அப்புறம் இலக்கியம் சார்ந்து எல்லாத்தையும் எல்லாரையும் கூப்பிட்றோம், எழுத்தாளர் எல்லாரையும் கூப்பிட்றோம், கவிஞர்கள் கூப்பிட்றோம், முகநூல் எல்லாருமே கூப்பிட்றோம். இது வந்து ஒரு தமிழுக்கான விழா. இது பள்ளி மாணவர்களுக்காக போட்டி ரன் பண்ணுறோம். அப்புறம் கல்லூரி மாணவர்களுக்கு போட்டி வைக்கிறோம். அப்புறம் சிறந்த படைப்புகளை வந்து நாடகமாக்கிறதுக்கு வாய்ப்பு தரோம். அதுக்குள்ளே ஒரு மானியம் தரோம், நாங்கள் சப்சிடி தரோம். எல்லாருக்கும் கூப்பிட்றோம். இந்த விழா பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய விழாவாக இருக்கும். அது ஒரு 30 வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டில் பண்ணி. எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, எப்போ தமிழ்நாடு நடக்கும்னாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தான் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது இப்போ சென்னையில் இப்போ எல்லோரும் பண்ண எதிர்பார்த்தாங்க. சென்னையில் வந்து இடம் பெருசாக இருக்கணும், தங்க வசதி வேணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்த்தா எஸ்ஆர்எம் தான் நமக்கு இருந்தது. அவங்க கேட்டோன்னே அவங்க அந்த பாரிவேந்தர் வந்து நான் எடுத்து பொறுப்பெடுத்து செய்கிறேன்னு சொன்னார். அவர் போனோடனே எந்த விதமான இதுவும் கேட்கல. அவர் இது நம்ம செஞ்சிடலாங்கன்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே அந்த இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் நாங்கள் பண்ண அனுபவம் இருக்குது. அது வந்து இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டு, 1000 சயின்டிஸ்ட் வந்தாங்க, உலகம் முழுக்க வந்தாங்க. அதனால் இது பண்ணிடலாங்க. அங்கே தங்க வசதி இருக்குது, மற்ற அரங்கு பண்ணுறது எல்லா வசதியும் இருக்கிறதுனால அது எங்களுக்கு ஆப்டாக அந்த இடமா தெரிஞ்சுது. அதனால் அவங்க கேட்டால் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அங்கேயே பண்ணலாம்னு முடிவு பண்ணி எங்கள் செயற்குழு போட்டு முடிவு பண்ணி சொன்னாங்க. அதான் அவங்கள்ட்ட சொல்லி அவங்க இன்றைக்கி காலையில் வந்து அது அதிகாரப்பூர்வமாக நீங்கள் அறிவிச்சிட்டாங்க. அது அங்கே ஒரு தமிழ் பேரவை நடத்திட்டு இருக்காங்க. அது வழியாக நாங்கள் அந்த மாநாடு இணைஞ்சு பண்ணுறோம். அவங்களோட அவங்க பொறுப்பேற்று அவங்க செய்கிறாங்க அதை.